Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை திருநாளானது வருதுங்க. இந்த கார்த்திகை தீப திருநாளிலிருந்து இதனுடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் குறிப்பிட்ட சில தாக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கு, இதனால தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரக மாற்றத்துடைய தாக்கத்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீப திருநாளுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு நாளாக கண்டிப்பா இருக்குங்க. அதாவது இந்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைப்பது நம்மளுடைய நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கேற்றுவது என்பது வழக்கமாக இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வாயிலாக தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை வருடா வருடம் நாம் கொண்டாடி வருகின்றோம். இந்த சந்தோஷமான தருணங்களிலும் சரி, துக்கமான நேரங்களிலும் சரி, விளக்குகளை ஏற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விளக்குகளை ஏற்றுவதற்கு முக்கியமான நேரம், நோக்கம், திசைகள், முறைகள் இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த தீபங்களில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விளக்குகளில் பார்த்தீங்கன்னா ஐந்து முகங்கள் கொண்ட விளக்குகள் கண்டிப்பா இருக்குங்க. இந்த ஐந்து முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது என்பது நம்மளுடைய நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களால முடிந்த ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் நீங்க விளக்குகளை ஏற்றலாம். அதாவது எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி, அதே போல மாலையில் அந்தி சாயும் முன்னாடி வீட்டின் வாசலில் தெளித்து கோலமிட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி விளக்குகளை ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்க விளக்குகளை ஏற்றதுனால உங்க வாழ்க்கையில நேர்மறை சக்திகள் உங்களை சூழ்ந்து உங்களுடைய வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒவ்வொரு முகம் கொண்ட விளக்கிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக இந்த விளக்கு ஏற்றுவதற்கான முக்கியமான திசைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தீபத்தை நீங்க வடக்கு திசை நோக்கி ஏற்றும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கிழக்கு திசையில் நீங்க விளக்குகளை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் இதனால நீங்களாம். மேற்கு திசையில் விளக்குகளை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் தீபங்களை நீங்க ஏற்றவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக இந்த தீபத்தை ஏற்றுவதற்கான முக்கியமான எண்ணெய் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா விளக்குகளை ஏற்றும் போது நல்லெண்ணெயால் ஏற்றுவாங்க. அதே போலதான் ஐந்து வகையான எண்ணெய்களை கொண்டு இந்த தீபங்களை நாம ஏற்றலாம். அதாவது வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் விளக்கெண்ணெய். இந்த ஐந்து வகை எண்ணெய்களை கலந்து நீங்க விளக்குகளை ஏற்றி பூஜைகள் செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் சிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால இறைவனுடைய முழு ஆசீர்வாதமும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல இந்த கார்த்திகை தீபத்தை வழிபடக்கூடிய முக்கியமான முறைகள் என்னங்கிறத பார்க்கலாம். திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றிற்கான மரியாதையும் கண்டிப்பா அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை நெய் வைத்தியமாக கார்த்திகை தீபத்தன்று படைக்கலாம். அதே போல அவல் பொரியில் வெள்ளப்பாக சேர்த்து கார்த்திகை தீபம் என்று நீங்க படைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நன்மை பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூர தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திருவிளக்கின் மகிமைகளை நீங்க அறிந்து விளக்கேற்றும் போது கண்டிப்பா உங்களுக்கு சகல பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விளக்குகளை அணைப்பதற்கு சில விதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல பேர் பார்த்தீங்கன்னா வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைப்பாங்க. இந்த மாதிரி நீங்க அணைக்கவே கூடாதுங்க. வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தீமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூ அல்லது நீர் துளி அல்லது பால் துளியை கொண்டு விளக்கினை அமர்த்த செய்யலாம். விளக்குகளை அமர்த்த போது பார்த்தீங்கன்னா சாந்த ஸ்வரூபியே நமக என்ற மந்திரத்தை நீங்க மனதில் நினைத்து அமைக்கலாம். அதே போல விளக்குகளை ஏற்றும் போது வெறும் தரையில் வைப்பது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பித்தளை தட்டு வைத்து அதுல நீங்க விளக்கேற்றுவது கண்டிப்பா உங்களுக்கு பல பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல அடுத்ததாக இந்த கார்த்திகை தீப திருநாளுடைய கிரக மாற்றத்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் எதையும் சமாளிக்கும் வல்லமை பெற்ற ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெற்று ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் வரலாங்க.
தொல்லை தந்த எதிரிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா விலகலாம். சனி வக்கர நிவர்த்தியாகி விட்டதால் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு ஒழுங்காக நடக்கலாம். வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் விலகலாம். தேங்கிய காரியங்கள் சுறுசுறுப்பாக நடைபெறும். தெய்வீக நாட்டம் தனுசு ராசி நேயர்களுக்கு அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். ரிஷபராசியில் உள்ள குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் குரு பகவான். இவர் வக்கரம் பெறுவது உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு அதிகரிக்கும். சுக அதிபதியான குரு பகவான் வக்கரம் பெறும் பொழுது மருத்துவ செலவு கூடுவதை தவிர்க்க முடியாதுங்க. இதனால மனக்கவலை தரும் விதத்தில் உறவினர்கள் நடந்து கொள்ளலாம். பொருளாதார பற்றாக்குறையை சாமர்த்தியமாக தனுசு ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் சமாளித்து வருவீங்க. அதே போல பெரியவர்களின் ஆலோசனையும் அனுபவஸ்தாரர்களின் அறிவுரையும் வாழ்க்கை பாதையை சீராக்க உதவலாம். உத்தியோகத்தில் உள்ள தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதன் மூலம் பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில அதிகரிக்கும். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். விரையாதிபதி செவ்வாயின் பார்வை சகாயஸ்தானத்தில் பதிவதால் விரயங்கள் கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்கு அதிகரிக்கும். இருப்பினும் பாத்தீங்கன்னா வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை கண்டிப்பா நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அதே போல வெளிநாடு செல்வது, வேலைக்காக முயற்சி செய்வது இந்த மாதிரி விஷயத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரலாம். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவி கரத்தை நீட்டுவார்கள். கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய சுக்கிரன் இனிய பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது பொருளாதார நிலை தனுசு ராசினியர்களுக்கு உயரலாம். புதிய முயற்சிகளில் இதனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். நண்பர்கள் நல்ல தகவலை உங்களுக்கு தருவார்கள். வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய தொழிலில் தொடங்குவது பற்றியும் சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். கடக ராசியில் உள்ள செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி செவ்வாய் வக்கரம் பெறுவது உங்களுக்கு யோகம்தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா புத்திர ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் பஞ்சாயத்துகள் சாதகமாக அமையாது. பண விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை நம்பி செய்த காரியம் தாமதப்படலாம். பொது வாழ்வில் உள்ள தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கைகளில் புரளலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறலாம்.
மாணவ மாணவிகளுக்கு அரசு வழி ஆதரவுகள் கிடைக்கலாம். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் வகையில் இருக்க போது பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால தனுசு ராசி நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை பார்க்கும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.